எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பேர் வீட்டில் ஃபிஷ் டேங்க்கில் இந்த மோட்ரு வந்து இந்த மாதிரி விட்டு விட்டு வரும். சில சமயம் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக மோட்ரு ரன்னே ஆகாது. உடனே நம்ம என்ன செய்வோம்னா, இது மோட்ரு வந்து ஃபால்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் சர்வீஸ் கடையில் கொடுப்போம். இல்லைனா வந்து அதை தூக்கி போட்டுட்டு வேறு புது மோட்ரு, புது ஃபில்டர் தான் நம்ம வாங்கி மாட்டிக்குவோம். ஆனால் இது 5 நிமிஷத்தில் நம்மளால் ரெடி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாங்க, இது 5 நிமிஷத்தில் நம்மளே ரெடி பண்ணலாம். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மொதல் இந்த ஃபில்டரை கழட்டுறதுக்கு முன்னாடி சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஃப்ளக்கை எடுத்துடலாம். அதுக்கப்புறம் வந்து அதில் இருக்கிற அந்த ஏர் பைப் இருக்கும் பார்த்திங்களா, அதை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த கிளிப்பில் இந்த ஃபில்டர் மாட்டியிருக்கோம்ல, அதை மேலே தூக்குனிங்கன்னா அந்த ஃபில்டர் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த மேலே இருக்க டாப்பை மட்டும் கழட்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஃபில்டர் மட்டும் தனியாக வந்துடும் கீழே நமக்கு. அது இப்படி திருப்பி எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு ஈஸியாக ஃபில்டர் கழண்டு வந்துடும். இந்த மேலே இருக்க டாப்பில் தான் வந்து மோட்ரு இருக்கும். அதை நம்ம மீன் தொட்டிக்குள்ளேயே பொறுமையாக நம்ம உள்ளே வச்சிடலாம். இப்போதைக்கு இந்த ஃபில்டரை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். நான் வந்து என்னோடய fishtank வந்து ரொம்ப பெருசுன்றதுனால நான் பெரிய ஃபில்டர் போட்டிருக்கேன். எல்லா ஃபில்டருக்குமே இது பொருந்தும். இந்த பெரிய ஃபில்டருன்னு கிடையாது, எல்லாத்தையுமே நீங்கள் இதே முறையிலே நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஃபில்டருக்கு மேலே இருக்கிற அந்த கப்பை நம்ம தனியாக கழட்டி எடுத்துக்கலாம். கழட்டி எடுத்துகிட்டு இந்த மேலே இருக்க மூடியை வந்து நம்மளால் கையால் ஓப்பன் பண்ண முடியாது. இதில் ரெண்டு பக்கமும் ஒரு கிளிப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த கிளிப்பை வந்து டெஸ்டரு இல்லைன்னா ஸ்பூனுக்கு பேக் சைடு இருக்குல்ல, அதை வச்சு இதை உள்ளே வச்சு நீக்கி விட்டிங்க அப்படின்னா அந்த கிளிப்பை லைட்டாக குத்தி இது மேலே தூக்குனிங்கன்னா அழகாக கழண்டு வந்துடும். அதுக்கப்புறம் அதை தனியாக ஒரு ஓரமாக வச்சுட்டு உள்ளே இருக்க ஃபில்டரை பார்த்தீங்களாங்க, அந்த ஸ்பாஞ்சை எவ்வளோ அழுக்காக இருக்குது பார்த்தீங்களா. இதனால தான் வந்து மோட்ரு ரன் ஆகாமல் ஆஃப் ஆயிடுறது. ஏன்னா அது உள்ளே தண்ணியை இழுத்துக்க முடியாமல் இந்த அளவுக்கு வந்து அழுக்கு படிஞ்சிருந்துச்சுன்னா எப்படி நமக்கு வந்து மோட்ரு ரன் ஆகும். அதனால் இதை ஃபுல்லாத்தையும் எடுத்து இப்போ நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குதுன்னு பாருங்கள். ஏன்னா நான் வந்து கோழி ஃபிஷ் வளர்க்குறதுனால எனக்கு வந்து அதிகமாகவே அழுக்கு வந்து அது வெளியாக்கும். அதனால் எனக்கு வந்து வாரத்தில் ஒரு வாட்டி இல்லைன்னா 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து எனக்கு இந்த மாதிரி ஃபில்டரை வந்து கழட்டிட்டு ஸ்பாஞ்செல்லாம் க்ளீன் பண்ணி மாட்டுற மாதிரி இருக்கும். உங்களோட ஸ்பாஞ்ச் வந்து க்ளீனாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க. இல்லைனா வந்து மோட்ரு டக்குன்னு ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா மொதல் ஃபில்டரை கழட்டி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. அதுக்கப்புறமும் வந்து மோட்ரு உங்களுக்கு ரன் ஆகலை அப்படின்னா தான் நீங்கள் சர்வீஸ் கடைக்கு எடுத்துகிட்டு போகணும். நான் இதில் நிறைய சின்ன சின்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களோட மோட்ரு வந்து ரன் ஆகும் சூப்பராக.
நான் ஃபில்டரில் இருக்க 2 ஸ்பாஞ்சுமே கழட்டி எடுத்துட்டேன். ரெண்டாவது ஃபில்டரில் இருக்கிற ஸ்பாஞ்ச் வந்து கொஞ்சம் தான் அழுக்காயிருந்துச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபில்டரில் உள்ள ஸ்பாஞ்ச் வந்து ரொம்பவே அழுக்காயிருந்துச்சி. ஸ்பாஞ்சை வந்து நீங்கள் ரொம்ப ரஃப் பண்ணிலாம் தேய்க்கணும்னு அவசியமே கிடையாது. லைட்டாக கையில் வந்து பிழிஞ்சு பிழிஞ்சு அந்த அழுக்கெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கனாலே அழகாக வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கருப்பாக இருந்த ஸ்பாஞ்சு தான் வந்து அந்த அளவுக்கு அழுக்காக இருந்துச்சு. நான் எவ்வளோ க்ளீனாக க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். இது ரொம்ப கசக்கிலாம் செய்யாதீங்க. ஸ்பாஞ்சு வந்து பீறதுக்கான நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து கையால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி அந்த அழுக்கை ஃபுல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இந்த பிளாஸ்டிக் கப்புங்க எல்லாமே வந்து பிசு பிசுன்னு இருந்துச்சு. அதையும் நம்ம எல்லாத்தையும் கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ 2 ஃபில்டர்லேயும் அந்த ஸ்பாஞ்சை வந்து உள்ளே வச்சிடலாம். அதுக்கு மேலே இன்னொரு ஃபில்டரை செட் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு ஸ்பாஞ்சை உள்ளே வச்சிடலாம். அவ்வளோதான், நம்ம ரெண்டுத்தையும் ஃபிட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே அந்த மூடியை நம்ம போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த மோட்டரோட வால்வு இருக்கும் பார்த்திங்களா, அதையும் நம்ம வச்சிடலாம் இதில். அவ்வளோதான், நம்ம இதை ஃபிட் பண்ணியாச்சு. இதை தனியாக வச்சுக்கலாம். இது வந்து ஏர் பம்ப் வந்து எவ்வளோ பிசு பிசுன்னு இருக்கும் பாருங்கள். இதையும் நம்ம க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கிளிப் மாதிரி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து தப்பான டைரெக்ஷனில் வந்து மாட்டியிருப்பாங்க. அதனால் ஏர் வந்து கரெக்டாக உள்ளே போகாமல் நமக்கு வந்து மோட்ரு ஓடாதது. இது ஒரு ரீசன் தான். இந்த கிளிப்பு போய் கரெக்டாக அந்த பள்ளத்தில் உட்கார்ற மாதிரி நம்ம கரெக்டாக ஃபிட் பண்ணணும். இதை கொஞ்சம் நீங்கள் மாற்றி வச்சாலும் ஏர் வந்து சரியாக உள்ளே போகாமல் நமக்கு வந்து மோட்ரு ஓடாது. அதனால் இதை கரெக்டாக இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம மோட்ரு இந்த ஃபில்டர் ஃபுல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அந்த மோட்டரோட ஃபிட் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு உள்ளே க்ளீன் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். ஃபுல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு ஒரு வாட்டி நீங்கள் கழட்டி மாட்டும் போது இதே மாதிரி தான் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இன்னொரு டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மோட்ருக்கு மேலே இருக்கிற அந்த மூடி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மூடியை நீங்கள் கழட்டிட்டு அதுக்கு மேலே ஒரு அந்த உள்ள மோட்டரை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு லேயர் கொடுத்துருப்பாங்க. அந்த லேயரை மட்டும் பிசு பிசுன்னு இருக்கும். அதை மட்டும் அப்படியே மீன் தொட்டி தண்ணியிலேயே வந்து கழுவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த ரெக்கை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கும். அதையும் வந்து அப்படியே லைட்டாக தேய்ச்சி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ அந்த பின்னு வந்து கரெக்டாக அந்த ஹோலில் உட்கார்ற மாதிரி நம்ம கரெக்டாக உள்ளே செட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு திருப்பு திருப்புனிங்கன்னா கரெக்டாக செட் ஆயிரும். இதே டைரெக்ஷனில் நீங்களும் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து மோட்டரை ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஃபில்டர் எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த ஃபில்டரை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கிளிப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் கரெக்டாக வச்சு நம்ம ஒரு ப்ரெஸ் பண்ணோன்னா அது கரெக்டாக அதில் உட்காந்துக்கும்.
அவ்வளோதான், இதை நம்ம செட் பண்ணியாச்சு. இப்போ அந்த ஏர் பைப் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த ஏர் பைப் வந்து நசுங்கி இருக்குதான்னு சொல்லி பாருங்கள். நமக்கு வந்து இந்த ஏர் பைப்பில் காற்று கரெக்டாக வந்துச்சுன்னா தான் அந்த தண்ணியில் வந்து நிறைய பபுள்ஸோடு வரும், அந்த மோட்ரு வந்து ரன் ஆகும். மேலே வந்து நீங்கள் கொஞ்சம் நசுங்கி இருந்துச்சு அப்படின்னா கூட அந்த ஏர் பைப் உள்ளே போகாமல் மோட்ரு வந்து ரன் ஆகாது. அதனால் அதுவும் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. இவ்வளோதாங்க விஷயம். இப்போ நம்ம சுவிட்சை போட்டு ஆன் பண்ணி பார்க்கலாம், எப்படி வருதுன்ட்டு பார்க்கலாம். இது ஏர் வந்து கரெக்டாக வருதான்னு பார்க்கலாம். சுவிட்சை ஆன் பண்ணியாச்சு. இதோ பாருங்கங்க, எவ்வளோ சூப்பராக வருது பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு நமக்கு ரன்னே ஆகலை, இப்போ எவ்வளோ அழகாக சூப்பராக ரன் ஆகுது பாருங்கள். இவ்வளோதாங்க, ஈஸியாக நம்ம 5 நிமிஷத்தில் முடிகிற வேலைக்காக நம்ம எடுத்துகிட்டு போய் சர்வீஸ் கடையில் கொடுக்குறது, தூக்கி கடாசிட்டு வேறு வாங்குறது, இது மாதிரி தான் நம்ம இருக்கிறோம். ஈஸியாக நம்மளே இதை இது பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் தட்டிட்டு போங்க. என்னோடய fishtankஐ வந்து நான் ஃபுல் வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து ஃபுல் வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.